Welcome to Sasi media. அதாவது நேற்று இன்று நாளை அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். அது என்ன நேற்று இன்று நாளைன்னு கேட்குறீங்களா? நேற்று விஜய் சேதுபதி பண்ணுறது என்ன பண்ணிட்டு போனார், இன்னைக்கு என்ன பண்ண போறாரு, அடுத்த வாரம் கேம் எப்படி விளையாட போகிறாங்க அப்படிங்கிற மூணு விஷயத்த நம்ம பேசலாம். ஓகேங்களா? நம்ம பத்தாயிரம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிட்டோம். அனைவருக்கும் நன்றி. அதே போல் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தாங்க. புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ணி அந்த ஹை பட்டனை தட்டி விட்டுருங்க. முதல்ல நேற்று எபிசோடில் வளவலன்னு பேச வேண்டாம், ஏன்னா மூணு டாபிக் எடுத்திருக்கனால. எனக்கு நேற்று எபிசோடு ஓகே தான், பிடிச்சிருந்தது. இதில் பிரஜன் வந்து ஓவராக துள்ளதை விஜய் சேதுபதியால் ஒரு லெவலுக்கு மேலே கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படிங்கிறது தான். அவர் முடியாதரா அவன்கிட்ட பேசி பேச முடியாதரான்னு தூக்கி போட்டு போயிட்டார், அவ்வளோதான். ஆனால் அவர் வந்து பார்ஷியாலிட்டி பார்த்தாரு அப்படி இப்படின்லாம் சொல்ல முடியாது. குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு மேலே சாண்ட்ராவை அடித்தா அடுத்த வாரம் அவங்க கேம் ஆட மாட்டாங்கங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அவங்கள வந்து ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு மேலே அடிக்கக்கூடாது, அவ்வளோதான். விட்டுட்டாதான் அடுத்த வாரம் அவங்க கேமுக்கு வருவாங்க. அந்த பாராட்டினார்ல எடுத்தார் கைப்பிள்ளை அப்படிலாம் அப்படி சொன்னாதானே அடுத்த வாரம் அவங்க விளையாடுவாங்க. அவங்களும் உட்காந்துட்டாங்கன்னா அப்புறம் வழக்கம் போல பார்வதி தான் ஷோவை காப்பாத்துறாங்கன்றவாங்க இல்லையா? சேனலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த பிளான் என்ன தெரியுங்களா? நாங்கள் சொல்றதை நீ கேளு, எனக்கு நீ ஆர்டர் போடாத, அவ்வளோதான். ரெண்டே வார்த்தையில முடிச்சுக்கிட்டாங்க. பிக் பாஸ் சொன்னா மதி, கதவை திறக்கிறேன், அதை பண்றேன், இது பண்றேன், எங்க ஈகோவில் நீ கை வைக்காத அப்படிங்கிறது தான் பிரஜனுக்கு சொல்லப்பட்ட ஒரு செய்தியை தவிர அவங்க கேமை பத்திலாம் அவதான் அவரே சொல்லிட்டாரு, நீ எப்படி வேணா கேம் விளையாட, எனக்கு என்ன, உன் பேர் தான் வெளில போவோம், அவ்வளோதான். அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவை வரைக்கும் கண்டென்ட் கொடுத்தியா ஓகே அப்படிங்கிறது. இதுல பிரஜனை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தல, இன்னும் கொஞ்சம் கேள்வி கொடுத்துருக்கலாம், ரெட் கார்டு கொடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. ரெட் கார்டு கொடுக்கறத விட சூப்பரான ஒரு சம்பவத்தை பண்ணிட்டார். அதுக்கு மேல பிரஜனை அவமானப்படுத்த முடியாது. பிரஜன் பேசும்போது சேரை எடுத்துட்டு வந்து உட்காந்து கால் மேல கால் போட்டு உட்காந்தாருல, அங்கேயே அவனுடைய ஈகோ மொத்தத்தையும் அடிச்சிட்டாருன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அந்த இடத்துல க்ளோஸ் அப் வச்சா சாண்ட்ரா அப்படியே சாஞ்சிக்கிட்டு அழுதாங்கல்ல, அது எல்லா மனைவிகளுக்கும் வரும், எல்லா கணவன்களுக்கும் வரும். பிரஜன் கோவப்படாதீங்க, நான் என் சாண்ட்ராவை தானே கேட்குறேன், நீங்க கோவப்படாதீங்க அப்படின்னாருல. எல்லாருக்குமே வர ஒரு ஃபீலிங் தான் அது. அது தப்பு சொல்ல முடியாது. ஒரு த ஒரு கணவனோ பாய் ஃப்ரெண்டோ யாரோ ஒருத்தவன் தான் கண்ணுக்கு முன்னாடி அசிங்கப்படுறான்னா அந்த பொண்ணால அமைதியாக இருக்க முடியாது. அந்த பாய் ஃப்ரெண்டுக்கோ கணவனுக்கோ அதை ஏற்றுக்க முடியவே முடியாது. உறவுகள்லேயே நமக்கு தெரிஞ்சவங்க அண்ணனோ தம்பியோ அங்கே அவமானப்பட்டாங்கன்னா அது கண்ணில் தண்ணி வச்சிரும், சுள்ளுன்னு வலிச்சிரும். அதனால இதை விட என்ன வேணும்? அவர் சாண்ட்ராவுக்கு முன்னாடி, பிரஜனிக்கு முன்னாடி கால் மேலே கால் போட்டு உட்காந்தவர் அதை சாண்ட்ரா வந்து அங்கே கண் கலங்கினாங்க இல்லையா, அதுதான் அவங்களுக்கு பெரிய விஷயமே. அவங்க ஈகோ மொத்தமாக உடஞ்சி போச்சு இல்லை. பிரஜனால என்ன பண்ண முடியும்? இத்தனைக்கும் நண்பர் நண்பர் தானே விஜய் சேதுபதி நண்பர். அதுக்கப்புறமேட்டுக்கு ஒன்னா ஒரே இடத்துல வேலை பார்த்தவங்க தான். இவரும் பெரிய ஆள் இல்லை, விஜய்ஸும் அப்போ பெரிய ஆள் கிடையாது. ஆனா அவர் பெரிய இடத்துக்கு வந்துட்டாரு. இப்ப அவரே இது பண்ணும்போது அதை விட பெரிய அவமானம் என்ன அவருக்கு? விஜய்ஸ் வந்து பொறுத்து பார்த்து தான் இதை பண்ணாரு. ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சை தாண்டி அவன் போகும்போது ஒன்னு வார்த்தையில அடிச்சா தப்புடான்ட்டு செய்கையில செஞ்சு விட்டாரு. ஓகேங்களா? இது அவங்களுக்கு வலிச்சிருக்கும், நமக்கு தெரியாது. இது வேணா வீட்டுல உள்ளவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, கணவன் மனைவியா வாழ்றாங்கல்ல, உறவுகள்கிட்ட நமக்கு தெரிஞ்சப்பட்ட நண்பனா கூட இப்படி ஒரு இடத்துல அவமானப்பட்டோம்னா நமக்கு சுள்ளுன்னு வலிச்சிரும். அதனால இதுவே பெரிய இதுதானே, அதுக்கு மேலலாம் விஜயஸ்ட்ட நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது. அவ்வளவுதான். டீம் அலோவ் பண்ணும் இல்லையா, டீம் அலோவ் பண்ணும். இதுலேயுமே நிறைய விஷயங்கள் கட் பண்ணியிருக்காங்க, புரியுதுங்களா? அப்ப டீம் வந்து ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு மேல எதுவும் காமிச்சிட வேணாங்கிறது தெளிவா இருக்காங்க. இது போதுமானது, ஓகேவா? விட்டுடு. இந்த பார்வதி திருந்தவே திருந்தாத போல, அதை பாராட்டவே கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன் இனிமேல் லைஃப்ல. என்னன்னா எஃப்ஜே உடைய அந்த பால் யாருக்கு ஊத்த போறான்னா அதுக்கு அர்த்தம் வேற, இறந்து செத்துருவாங்கன்னு அர்த்தம். ஆஹ் அவன் அதை கேட்டு ரியாக்ட் பண்ணானா அது சரிதான். எஃப்ஜே உடைய கேம்ல விமர்சனம் இருக்கு எனக்கு. ஆனா எந்த மனிதனுக்கிட்டையும் இது பேசக்கூடாத ஒரு செய்தி. அவங்க அம்மாவை பத்தியோ அப்பாவை பத்தியோ இப்படி ஒரு செய்தியை கேட்டான்னா வேற மாதிரி ஆயிடுவான். அவன் அங்க ரியாக்ட் பண்ணும்போது எஃப்ஜே ஓவரா துள்ளுறான் சார் அப்படின்னு. எவ்வளவு கேவலமான பிஹேவியர், கேரக்டரை கூட சொல்ல வேணாம், பிஹேவியரை சொல்லுவோம். எவ்வளவு கேவலமான பிஹேவியர் பார்வதிக்கு. உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி ஒருத்தவன் சொல்லிட்டானா உன்னால தாங்கிக்க முடியுமா? அவன் எவ்வளவு வலி வலிச்சிருக்கும். அதுவும் அப்பாவை விடுங்க, அம்மான்னு சொல்லும் போது அவனுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும். அதை தானே அவர் கண்டிக்கிறாரு. அதை ஓவரா துள்ளுறான் அப்படின்ற போது இதை பத்தி நான் இன்னைக்கு விஜேஎஸ்ஏ கண்டிச்சார் பார்த்தீங்களா? அவங்க கேம் பிளான் என்னன்னு சொன்னாரா? எபிசோடு ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி எட்டரைக்கே நான் அந்த வீடியோ போட்டேன். பார்வதிய கேம் பிளான் இதுதான், அது என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். அவன் எதுக்காக ரியாக்ட் பண்றான், அவன் ஏதோ கெட்ட வார்த்தையை சம்திங் ஏதோ பேசுன மாதிரி சொல்றாங்க, ஆனா காமிக்கல. அவன் எது பேசியிருந்தாலும் அந்த இடத்துல சரிங்கிறத நான் சொல்றேன். எந்த பையனும் ஒட்டு கொடுக்க மாட்டான் அவங்க அம்மாவை. அந்த மாதிரி விஷயம் அவங்க அம்மா அப்பாவை எந்த பையனும் விட்டு கொடுக்க மாட்டான். அதை புரிஞ்சிக்க தெரியாம இதை ஃபயர்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு புத்தி கிடையாது, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அதுக்கு மேல அதை பத்தி பேச வேண்டாம். நம்ம இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பத்தி பேசுவோம். இன்னைக்கு எபிசோட பொறுத்த வரைக்கும் பிரஜனுக்கு திரும்பவும் ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காரு, அவ்வளவுதான். கடைசி இடத்துல வந்து உட்கார வச்சிருக்காரு, அவ்வளவுதான். கடைசி சீட்ல உட்கார வச்சு கெமி போவாங்களா இவங்க போவாங்களான்னு கேட்டுட்டு கெமி தான். ஆக்சுவலா இந்த வாரம் அன்ஃபேர் எவிக்ஷன் தான். கெமிக்கு ஓட்டு இருந்தது. பட் கெமியை விட வியானாவுக்கு தான் ஓட்டு இல்லை. வியானா தான் போறதா எடுத்திருந்திருக்காங்க. பட் கெமி ஷூட்டிங் இருக்கிறதுனால அவங்கள அனுப்பி விட்டதா சொல்றாங்க. அப்போ வார வாரம் நம்ம போடுற ஓட்டு வேஸ்ட்டு அப்படிங்கிறது தான். கெமி போறதுனால இந்த ஷோல எந்த பாதிப்பும் உண்டாக போறது இல்லை, போயிட்டு வரட்டும் அப்படிங்கிறது தான். வியானா வந்து இந்த வாரம் ஏதாவது பண்ணுவாங்களான்னு பார்ப்பாங்க, இல்லைன்னா அடுத்த வாரம் தூக்கிடுவாங்க அப்படிங்கிறது தான். அந்த ரம்யாவை என்ன பண்றது, சம்பளம் ரொம்ப ரொம்ப கம்மியாங்க, ஆப்ஷனே கிடையாது. நூறு நாள் வச்சிருந்தாலும் உங்களுக்கு நீங்க எதுவுமே கேட்க முடியாது. என்னன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் டீம் வந்து என்ன கன்சர்ன் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, நான் வந்து இங்க வரேன், என் லைஃப் மாறணும் அப்படிங்கிறது தான். இந்த பழைய லைஃப் வேணாம், புது லைஃப் வேணும், சம்பளம் கம்மி, அப்புறம் என்ன பண்ணுவாங்க, சரி இருந்துட்டு போமா, அவ்வளவுதான். ஆனா இந்த வாரம் ஆக்டிவா இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு நான் வந்து உங்களுக்கு ஒரு கேரண்டி தரேன். நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஃபியூச்சர் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படின்னா, அன்பு கேங் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். அன்பு கேங் ஒன்று சேர்ந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நடந்த அந்த எஃப்ஜேக்கு நடந்த அந்த பிரச்சனையிலேயே அங்க சபரி டென்ஷன் ஆகி கொஞ்சம் கையை பிடிச்சிட்டு நின்னாப்ல, விக்ரம் டென்ஷன் ஆனாப்ல, எல்லாருமே டென்ஷன் ஆயிட்டாங்க. கனி கினி அந்த இடத்துல பார்வதி வந்து துள்றான் சார் சொன்ன உடனே இங்க கோபம் சுள்ளுன்னு ஏறிடுச்சு. போன வாரமே அன்பு கேங் வந்து ஓரளவுக்கு ஒன்று சேர்ந்துட்டாங்க எல்லாம். இப்போ புதுசா இவரும் விக்ரமும் உள்ள இருக்காரு. ஆனா வம்பு கேங், அவங்கள வம்பு கேங் சொல்லுங்க, இவள அன்பு கேங் அப்படிதான் நான் சொல்லுவேன், நீங்க புரிஞ்சுங்க. அதாவது சபரி, எஃப்ஜே, கனி, ரம்யா, இப்ப விக்ரமும் இருக்காரு. இது அன்பு கேங். இந்த பக்கம் வம்பு கேங்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம சாண்ட்ரா, திவ்யா, பார்வதி, கமருதீன், பிரஜன், அவ்வளவுதான். இவங்க வம்பு கேங் தான். இவனுங்க ரெண்டு டீமாக தான் இந்த வாரம் கேம் வந்து தொடங்க போகுது. இதுல எந்த மாற்று கருத்துமும் கிடையாது அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த வம்பு கேங்கை பொறுத்த வரைக்கும் நீ நீ இந்த கவனிச்சிங்களா, சாண்ட்ரா என்ன சொன்னாங்க, திவ்யாவுக்கு வந்து பால் கொடுக்கல, அதனால தான் வந்து நாங்கள் வந்து நிறுத்திட்டோம், ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்கல்ல. அப்ப சபரி சோறு கேட்டப்ப சோறை வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொன்னீங்களே, அதுக்கு பேர் என்ன? கர்மா is boomerang. ஏய் இப்போ பிரஜன் நீ கேட்டல்ல, கர்மா வந்து என்ன அடிக்க போகுது, எஃப்ஜேவை வந்து அடிக்க போகுதுன்னு சொன்னல. கர்மா எஃப்ஜேவை அடிக்குதோ இல்லையோ உன் பொண்டாட்டி அடிக்கும். ஏன்னா அந்த மனுஷன் பசியில வந்து கேட்டான், பழசுப்பட்டு இருந்தா கூடுமா, ஏதாவது பழைய சோறு இருந்தாலும் போடணும் போது அதை கீழே ஒளிச்சு வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொன்னல. அதுக்கப்புறம் வியானா வந்து கேட்கும்போது ஏய் எனக்கு மறந்தே போச்சு அப்படின்னீங்களே. அப்ப எஃப்ஜே கேட்கும்போது சோறெல்லாம் இருக்குன்னு சொன்னீங்களே, எதுக்கு சொன்னீங்க? அப்புறம் தான் எஃப்ஜே வந்து முட்டையை போட்டு கொடுத்துருங்க பரவாயில்லன்னு சொன்னாரு. அப்ப பிரஜன் கர்மா வரும் தான், முதல்ல உங்க ஒய்ஃபுக்கு தான் ஃபர்ஸ்ட் வரும், பாத்துங்க. அதே போல இன்னொரு விஷயம் என்ன கேட்டா நாளைக்கு இந்த குறும்படத்தை போடணுங்கிறது தான். சபரி வந்து அந்த இடத்துல நேற்று பேசல. ஆனா இந்த வாரம் சபரி சபரியோட கேம் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா பழைய மோடுக்கு வந்துட்டாங்க, அவ்வளவுதான். ஏன்னா அடுத்த வாரம் பிரச்சனை நீங்க என்ன பண்ணாலும் விஜய் சேதுபதி ஒன்றும் கண்டுக்க மாட்டார், தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவர் இன்னைக்கு பண்ண பிஹேவியர் ஒரு இடத்துல கண்ட்ரோல் பண்ணியா நான் ஹோஸ்டியா ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் அவர் கண்ட்ரோல் ஆகி நின்றுக்கணும், கண்ட்ரோல் ஆகலை. இனிமே நீங்க வேணா பாருங்களேன், பிரச்சனை வந்து பெருசா வச்சுக்க மாட்டார். ரொம்ப மாமா மச்சான் கட்டி பிடிச்சிட்டு ஒரு உறவு உறவுலாம் கிடையாது, சும்மா ஒரு இதுல ஒர்க் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். கண்டுக்க மாட்டார். நீங்க வேணா பாருங்களேன், கண்டுக்காம அப்படியான்ட்டு விட்டு போவார். கமருதீனை டீல் பண்ணார்ல, அவன் பக்கம் நியாயமே இருந்தாலும் இப்ப பார்வதியை டீல் பண்றாருல, உன் பக்கம் நியாயமே இருந்தாலும் பெருசா பேச மாட்டேன்ட்டு போன வாரம் அதானே பண்ணாரு. கண்ணில் அடிபட்டதை லைட்டா கெட்டு ஆஹ் குறியீடுக்கு வச்சு செஞ்சார்ல, அந்த மாதிரி தான் நடக்கும். அதனால அடுத்த வாரம் அன்பு கேங் தைரியமா வெளில வருவாங்க அப்படிங்கிறது தான். ரம்யா அன்பு கேங்ல தான் இருக்காங்க பாருங்க. அடுத்த வாரம் அவங்களுக்கு தைரியம் வரும் பாருங்க. அஞ்சு பேர் கூட இருந்தா தைரியம் தானா வரும் அப்படிங்கிறது தான். நாளைக்கு டாஸ்கை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்பாங்க அப்படின்னா, நாளைக்கு எபிசோட பொறுத்த வரைக்கும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேப்டன்சி எப்படி பண்ணாரு அப்படின்னும் போது பெரும்பான்மையான பாராட்டுகள் அவருக்கு வரும். ஆனா பாலை நீ குடு அப்படின்னு கேட்கும் பொழுது கண்டிப்பா சபரி ஏஞ்சி நாளைக்கு பேசுவாரு. சார் பால் கொடுக்கல அப்படின்னு தப்புன்னா நான் சாப்பாடு கேட்டப்ப அவங்க கொடுக்கல சாருங்கிறத பேசுவாரு. கண்டிப்பா அதுக்கு ஒரு குறும்படம் நடக்கும் அப்படிங்கிறது தான். அப்புறம் அந்த ஓவராலாக அந்த டாஸ்க் எப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அந்த டாஸ்கில் ஒரு குறும்படம் இருக்குது. நாளைக்கு காலையில நான் அதை பத்தி பேசுறேன். ஏன்னா இதுல பேசினா ரொம்ப டீட்டெயில்டாக போவோம். அந்த டாஸ்கில் வந்து இவங்க வந்து பிரஜனுக்கு வந்து ஃபேவர் பண்ணலன்னு சொன்னாங்கல்ல, பிரஜனே சொன்னார்ல, ஆஹ் அதுக்கு அவரே வந்து நாமினேஷன் எங்களுக்கு தான் வரப்போகுது, நான் தான் கேப்டன் ஆக போறேன்னு சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் ஒரு தனி வீடியோ, கனிக்கு எதிராக பேசுனது இதெல்லாம் நிறைய இருக்கு. அதுல பார்வதி நிறைய விஷயங்களை ஏற்றி விட்டாங்க. அதெல்லாம் நாளைக்கு காலையில நான் போட்டு விட்றேன், ஒரு வீடியோவாகவே போட்டு விட்றேன். ஒரு பன்னெண்டரைக்கு அந்த வீடியோ வரும். இதுல கானா வினோத் வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா கானா வினோத்துக்கு இன்னைக்கு நிறைய கைத்தட்டல்கள் வந்தாலும் அவர் எந்த பக்கம் இருக்குன்னா அன்பு கேங்க்கு தான் அதிக பக்கம் ஆதரவு அவர் தராரே தவிர இந்த பக்கம் இவங்க கிட்ட ஏதாவது சொன்னா கேட்டுக்குவாரு. ஆனா வெளிப்படையா பார்த்தா இவங்க கிட்ட தான் மனசார பேசுறது எல்லாமே பண்றதெல்லாம் இந்த பக்கம் தாமே இருக்கும். ஏன்னா அந்த பக்கம் திவ்யாவுக்கும் சாண்ட்ராவுக்கும் அவரை பிடிக்காது, அது அவருக்கு நல்லாவே தெரியும். அவர் வந்து அப்படியே பட்டும் படாம இருக்காரு, இவங்க கிட்ட க்ளோஸா இருப்பாரு. ஆனா நாமினேஷன்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்க மாட்டார். அன்பு கேங் எப்பவுமே நாமினேஷன் வந்து டிஸ்கஸ் பண்ணாது. அவனுங்க வந்து அவனுங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும், சரி இவனை பண்ணிடலான்ட்டு. இவனுங்க தான் உட்காந்து அல்பதனமா நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாமினேஷன் அவனை எவனுமே ஒழுங்கா பண்ணாம திரும்பவும் நாமினேஷன் டைம்ல பேசுவாங்க. நாளைக்கு கண்டிப்பா வந்து அதை பத்தி நம்ம பேசுவோம் பன்னெண்டு மணி வீடியோல. ஒருத்தர் கேட்டிருந்தாரு, நாமினேஷன் டிஸ்கஸ் பண்றது தப்பா? வியானாவும் இந்த பக்கம் தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, எஃப்ஜே கூட வருவாங்க அப்படிங்கிறது தான். சுபிக்ஷா ஆல்ரெடி விக்ரம் கூட தான் இருக்காங்க. ஸோ மெஜாரிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்துருவாங்க. வம்பு கேங்ல அவன் அஞ்சு பேர் தான் இருக்கானுங்க. இந்த அஞ்சு பேருமே வச்சு செய்யறதுதான். இந்த வாரம்லாம் பிரஜனுக்கு எவனும் பயப்பட மாட்டான், தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கே வந்து பிரஜனை வந்து தனிமைப்படுத்தப்பட்டாரு. எஃப்ஜே ஒரு ஆட்டம் காமிக்கிறேன்னு இருக்கான். அடுத்த வாரம் இந்த வாரம் எஃப்ஜே வந்து சரியா பண்றானோ தப்பா பண்றானோ, ஓட்டு இருக்கோ இல்லையோ, ஆனா அவன் ஒரு ஆட்டம் போட்டு காமிப்பான். நீங்க வேணா பாருங்க. இந்த கேப்டன்சி டாஸ்க்லயும் ஒரு பெரிய சம்பவம் இருக்கு. அவர் கலந்துக்கலாம்னு நினைக்கிறேன், எஃப்ஜே கலந்துக்கலான்னு இருக்கேன். பிரஜனை வரவிடாத அளவுக்கு பண்ணுவாங்க. அந்த பக்கத்துல இருக்கிற எல்லாருமே வந்து விக்ரம் வந்து கடுமையா ஃபைட் பண்ணுவாரு, தெரிஞ்சு போச்சு. ஏன்னா பிபி டீமே விக்ரம வர வைக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா விக்ரம் அந்த ஆர்டரை வந்து ஒபே பண்றாரு. பிளஸ் அவர் வந்தாதான் இவனோ கேங்க்கு எதிராக ஒரு சில சாண்ட்ரா இவங்களுக்கு எதிராக ஒரு விஷயம் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால டீம் அவரை தான் எதிர்பார்ப்பாங்க. இங்க முக்கால்வாசி பேர் அதை தான் எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் பிசிக்கல் டாஸ்க் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா வானிலை அறிக்கைப்படி பார்த்தீங்கன்னா புயல் வரப்போகுது அப்படின்னு இருக்கிறதுனால பெரிய டாஸ்க்கெல்லாம் இருக்காது, வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்க மாதிரி தான். அப்படியே வச்சாலும் அவனுங்க அதை கலவரப்படுத்தி தான் விளையாடுவானுங்க, அது வேற மேட்ரு. அது அது ஒன்று நடக்கும் வாய்ப்பு. அதில் இன்னொரு விஷயம் கவனிச்சிங்களா? எபிசோட் முடிஞ்ச உடனே இவங்க சொல்றாங்கல்ல, சாண்ட்ரா, என் வீட்டுக்காரன் வந்து அந்த மாதிரி ஆள் கிடையாது, அவன் வந்து கனிக்கு பால் ஊற்றணும், இவங்களுக்கு பால் ஊற்றணும், ஏன் அவங்களுக்கு பால் ஊற்றுனா ஓகேவா? அவங்க இப்போ குடும்பத்தை பத்தி சொல்லலையா, அவங்க அப்பா அம்மாவை பத்தி சொல்லலையா, இங்க இருக்கிற உறவுகள் கனியை பத்தி தான் சொல்லலாம். ஏன் கனிக்கு சபரிக்கெல்லாம் பால் ஊத்துறதுல உனக்கு அவ்வளோ ஆசையா? ம் அப்ப சரி, அவங்க அம்மாவுக்கு பால் ஊற்ற போறானா அவங்க அப்பாவுக்கு ஊற்ற போறானா? அம்மாவனு கனியை சொல்லிட்டு அப்பா யார் அப்ப? ம் அவ எவ்வளோ, ஐயோ நமக்கு வேற வார்த்தைகள் தா வருதே. அவங்க எவ்வளோ கே கன்னிங்கா ஒரு திருப்பி விடுறாங்க பார்த்தீங்களா? ஆ ஒத்துக்கிட்டான், அவனே ஒத்துக்கிட்டான். இவங்க போய் நின்று கமருதீன் கமருதீன் வந்து இருக்கிற ஓட்டும் காலியாக போகுது தான் தம்பி உனக்கு, அவ்வளோதான். ஏன்னா ஒரு அளவுக்கு மேல நீ வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணினா உன் நல்ல பேர் போயிருங்கிறது தான். எப்படி பார்வதியை விட்டு விலகி ஒரு கேம் விளாடுறியோ அதே போல விலகி வந்துடுறது உனக்கு பெட்ரு. அதுக்கு நீ அரோரா கூடவே சுத்து. அரோரா வந்து நேற்று வந்து ஃபர்ஸ்ட் சேவ், அரோரா வந்து ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணியிருக்காங்களாம். இதுவே வந்து அங்கே உள்ளவனுங்களாம் காண்டா இருப்பானுங்க, அரோராவை ஃபர்ஸ்ட் சேவ் பண்றாங்களா அப்படின்ட்டு. பார்வதியெல்லாம் ஃபர்ஸ்ட் சேவ் எல்லாம் கிடையாதுங்க. உண்மையை சொல்ல போனா திவாகருடைய ஓட்டை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் ஒரு லட்சம் வந்துச்சே தவிர பெருசாலாம் கிடையாது. நீங்க வேணா பாருங்களேன், பார்வதி எந்த கேட்டகரி தெரியுமா? நான் சொல்றேன். ஆறாவது சீசன்ல தனலட்சுமி இருந்தாங்களா அதே கேட்டகரியில தான் வச்சிருக்காங்க. எழுபது எண்பது நாள்ல நீ போயிட்டு வாமான்னு வானுங்க. நீங்க வேணா எழுதி வச்சீங்க, நான் சொல்றேன், ஃபைனல் வரைக்கும் கூட கொண்டு போக மாட்டானுங்க. விஜேஎஸ்க்கு பிடிக்கல அப்படிங்கிறது அவருடைய பேச்சிலேயே நல்லா தெரிஞ்சு போச்சு. அவருக்கு பிடிக்காத ஒரு கேரக்டரா ஃபைனல் வரைக்கும் தூக்கிட்டு போய் என்ன பண்ணுவோம்? எண்பதாவது நாளுக்கு அப்புறமேட்டுக்கு நீ டாஸ்க் இங்கே டிஆர்பி ஏறினா இல்லைன்னா அது ஃபைனல் வச்சு வந்துடும். மணிப்பெட்டி அதெல்லாம் கொண்டு வந்துருவாங்க, அதுக்குள்ள பாத்துக்குவாங்களே தவிர அந்த கேட்டகரி வரைக்கும் வச்சுட்டு அனுப்பிடுவாங்கங்கிறது தான். மொத்தமா இதுதான் இந்த இன்னைக்கான கண்டென்ட்ல நான் யோசிச்சு வச்சது. ஸோ நாளைக்கு காலையில இன்னும் டீட்டெயில்டாக வந்து நாளைக்கு என்னென்ன குறும்படம் போடலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு டிஸ்கஸ் பண்ணுவோம். நாளைக்கு ரெண்டு வீடியோ போடுவேன், பதினோரு பன்னெண்டு மணிக்கு ஒன்றும் மூணு மணிக்கு ஒன்றும். அதில் வந்து டீட்டெயில்டாக பேசலாம். வேற என்ன உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் தெரியப்படுத்துங்க. அப்படியே வந்து லைக் பண்ணுங்க. நீங்கள் லைக் பண்ணாதான் இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.